ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான BB7ஓட கிராண்ட் ஃபினாலே நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 106 நாள் நம்மளோட மனசை விட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். நம்மளுக்கு நிறைய நேரங்களில் கோபம் வந்திருக்கு, அழுகை வந்திருக்கு, சிரிப்பு வந்திருக்கு, சோகம் வந்திருக்கு, நம்மளுக்கே ஒரு வன்மம் வந்திருக்கு. இப்படி பண்ணிட்டாங்களே, உங்களை சும்மா விடக்கூடாது, இப்படி வந்துட்டு ஒரு அப்பாவை வெளியே அமைச்சிட்டாங்களே, இதுக்கு நியாயம் கிடைக்காதா, கமலஹாசன் வேறு இதை கேட்க மாட்டாரு, தட்டி கேட்க மாட்டாரு, Vinusha க்கு இவ்வளோ பிரச்சனை, அப்படி இப்படி இப்படின்னு போய் கடைசியில் இன்றைக்கி ஃபைனல். அதாவது இந்த படத்தில் வந்துட்டு எண்டிங் சீன் வரும், கிளைமேக்ஸ் சீன், அந்த மாதிரி அதில் வந்துட்டு டைட்டில் கிடைக்குதோ இல்லையோ, மாயா எப்போ எவிட் ஆவாங்க அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருந்துச்சு. இது வந்துட்டு இந்த சீசன் 7 ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது வாரத்துலேருந்து நம்ம வந்து மாயா எப்போ எவிட் ஆவாங்க, மாயா எப்போ எவிட் ஆவாங்க, இப்படியே போச்சு. ஆனால் கமலஹாசன் அவர்கள் அந்த அம்மாவோட சுண்டு வரல பிடிச்சி அப்படியே கூட்டின்னு வந்துட்டார். அதனால் நம்ம எல்லாருக்குமே என்ன டவுட்னா, ஒருவேளை மாயா இந்த கப்பை டைட்டில் வின் பண்ணிட்டு வாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஆனாலும் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த 3 பேரில் வந்துட்டாங்க நம்ம மாயா. ஆனால் மாயா வந்து பேசும்போது கேட்டிங்கன்னா மூச்சுக்கு 300 தடவை எனக்காக வந்துட்டு என்னோட புள்ளிகங் டீம் அப்படியே அவங்களோட எல்லாத்தையும் கொடுத்தாங்க சார். போகும்போது கூட வந்துட்டு நான் போனாலும் பரவாயில்ல, எனக்காக நீ விளையாடு, எனக்காக நீ விளையாடு சொன்னாங்க சார்னு சொல்லிட்டு ஒரு 15-20 வாட்டி பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு வேளை கடைசியில் நிற்கிற வரைக்கும் ஓட்டு வந்துட்டுருக்கும், அதனால் அந்த 9 பேரோட ஃபேன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி அப்படியே கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்குது. பாவம் அவங்களுக்கு என்ன தெரியும், வெள்ளிக்கிழமையே அந்த ஓட்டிங் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா மாயா வந்து 4வது பிளேஸில் இருந்தாங்க. அது மட்டும் ஜஸ்ட் மிஸ்ஸு, மற்றபடி கரெக்டாக ஃபார்மேட்டில் வந்துட்டு வந்துச்சு. அது வேறு நிறைய பேர் வந்துட்டு அந்த ஓட்டிங் சிஸ்டத்தை வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் மூஞ்சில வந்துட்டு கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு. எது எப்படியோ இந்த மாயா வந்து எவிட்டானாங்க. அது எப்படி சுவாரஸ்யமாக பண்ணாங்கன்னா, 3 அந்த மெட்டல் டிடெக்டர் மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மால்லெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஸ்டேஜ் வச்சுட்டாங்க. அதில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அர்ச்சனா, மணி, அதுக்கப்புறம் மாயா போய் நின்னாங்க. அப்படியே அதில் வந்து yellow light, green light, red light மாறி மாறி எரிஞ்சிட்டே இருந்தது. கடைசியாக வந்துட்டு நம்ம மாயாவுக்கு ரெட் லைட்டு எரிய வச்சு மாயா வெளியே அமுச்சு விட்டாங்க. மாயா வந்து வழக்கம் போல் ஒரு சில உருட்டுகள் பேச்செல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. போனவங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் அர்ச்சனா வின் பண்ணும்போது கூட வந்து கை கொடுக்க கூட அவங்களுக்கு மனமில்லை. இதுதான் மாயா. ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு கப்பு வரும்னு அவங்க நினைக்கல, கப்பு வரும்னு சொல்ல. அந்த கப்பை பார்த்து பேசும்போது கூட வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு இந்த கப்பு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி தான் சொன்னாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.